ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமகா. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சிறப்பான செய்தியோடு இன்று உனக்காகவே வந்துள்ளேன். எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி முழுமையாக கேட்பாயா? அதிகாலையில் எழுந்தவுடன் உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இன்றைய நாளை தொடங்கு. நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியானதாக அமையும். நான் இன்று வந்தது உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சேர்ப்பதற்காகவும் உன் வாழ்வை வளமாக்க, உன் மனதை உறுதியாக்க சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவும் தான். இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளை உன் வாழ்வோடு ஒப்பிட்டு பார். இது உனக்காக எழுதியது என்பதை உறுதியாக புரிந்து கொள்வாய். நீ எப்பொழுதும் உன்னை அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்காதே. ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லை என்றால் தலைகணம் ஏற்படும். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒன்று. நீ நீயாக இரு. யாரோடும் உன்னை நீ ஒப்பிட்டு கொள்ளாதே. உன்னை புறக்கணித்து சென்றவர்களுக்காக வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். வருத்தப்படாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் காலம் வரும். முடிந்து போன எதை பற்றியும் குறித்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். இதுவரை நடந்தது எல்லாம் நன்மைக்கே. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதும் நன்மைக்கே. இனிமேல் நடக்கப் போவது சாஸ்தாஸ் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. நீ யாரிடம் சரணாகதி அடைந்துள்ளாய் என்பது தெரியுமா? நீ யாரை நம்பிக்கொண்டு இருக்கிறாய் என்பது உனக்கு புரியுமா? எந்த ஆலயத்திற்கு என் பாதங்கள் வந்துள்ளது என்று என்பதை தெரிந்து கொண்டாயா? நீ நம்புவது உன் அப்பாவை தான் என்று புரிந்து கொள். என்னை நீ வந்து சென்றது என் ஆலயத்திற்கு. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை நம்பி வரும் என் பக்தர்களின் பாவங்களும் துரதிர்ஷ்டங்களும் பாவங்களும் முற்றிலும் எரிந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் என்றும் எரியும் புனிதமான விளக்கை ஏற்றி வைப்பேன். உன் பிரச்சனைகள் சிக்கல்கள் என்று சரிப்பட்டு கிடக்கின்றது. நண்பர்கள் உறவினர்கள் என்று எல்லோரையும் நம்பி இன்று ஏமாந்து உட்கார்ந்து இருக்கிறாயே, உன்னை இந்த பிரச்சனைகள் இருந்து விடுவிக்கவே என் ஆலய வாசலில் நான் உன்னை தயாராக காத்து கொண்டு இருக்கிறேன்.
நீ விரும்பும் அனைத்தையும் வழங்க நான் தயாராகவே இருக்கின்றேன். உரிமை உள்ள தாய் போல நான் என் பிள்ளைகளை பாதுகாத்து அளவற்ற அன்பை பொழிவதற்கு அளவோடு காத்திருக்கிறேன். நான் மிகுந்த அன்புடனும் நீ ஏழையாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் சூழ்ந்து இருந்தாலும் சரி, என் ஆலய வாசலில் ஏறும் தருணத்தில் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறாய். என்னை தேடி வா கண்மணியே, உன் பிரச்சனைகள் சிக்கல்கள் என்ற எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்து உன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிவிட்டு உன் மனம் போன போக்கு நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்தி தந்து விடுகிறேன். என்னை நம்பி நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் உன் அப்பா உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாகவே நடத்துவேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. இனி எதிர்பார்த்து காத்திருந்த நாட்களை மகிழ்ச்சியாக கொண்டாடப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உனக்கு அதிக படியாக அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இடம்பெறும் துன்பமும் இன்பமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். என் அப்பா என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிக்கொண்டே வா. அதன் பிறகு பார், உன் பயமெல்லாம் போய் தைரியம் பிறக்கும். துன்பம் உன்னை சூழும் போது ஒருபோதும் பயப்படாதே. என்னை ஒரு நிமிடம் நினைத்துக்கொள். பகலவன் கண் கண்ட பனி போல துன்பத்தில் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன். எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகிறானோ அவனை நான் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பேன். முதலில் எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இரு. கவலைகளை இன்றோடு விட்டுவிடு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும், ஆனால் அவர்கள் தோற்று போவதில்லை. எனவே சோதனைகளை கண்டு தேவையில்லாமல் வருந்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்வில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன்.
ஆனால் உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை நீதான் இன்னும் அறியவில்லை. ஆம் குழந்தையே, என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதேபோல் உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டிருக்கும் நானும் உன்னை விட்டு ஒருபோதும் விலகிவிட மாட்டேன். எப்பொழுதும் எதையோ இழந்தது போன்று கவலை தோய்ந்த முகத்தோடே இருக்கிறாய். உன் வாழ்வில் என்னென்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும் கண்மணி. சிரித்து சந்தோஷமாக இருக்கும் மனநிலையில் இப்பொழுது நீ இல்லை என்பதும் எனக்கு தெரியும். மகிழ்ச்சியாக இருப்பதாக வெளியில் காட்டிக்கொள்கிறாய். மகிழ்ச்சியாக இருந்தாலும் நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பது, உன் மனதிற்குள் அழுது கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இத்தனை நாள் என் பிள்ளையின் கவலை தோய்ந்த இந்த முகத்தை நான் பார்ப்பது எனவேதான் உன் கவலைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடிவு செய்துவிட்டேன். உன் பல நாள் சோகம் முடிவிற்கு வரும். உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் என அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். உனது வளர்ச்சியையும் இனி மகிழ்ச்சியாக பார்ப்பதற்காகவே நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். ஒன்றை தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் கடினமான காலகட்டத்தை நீ கடந்து விட்டாய். கற்களும் முட்களும் நிறைந்த பாதையில் இத்தனை நாள் பயணித்து கொண்டு இருந்தாய். உன் பாதங்களை அது பதம் பார்த்து விட்டது. ஆனால் இனி உன் பாதங்கள் ஆறும். ஆம், இனி சோலையில் பயணிக்கப் போகிறாய். உன் மலர் பாதங்கள் மலர்கள் மீதே நடக்கும். இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவே துவங்கி மகிழ்ச்சியாகவே நிறையும். உனது கனவுகள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. இனி கவலைகள் தோய்ந்த முகத்தோடு என் பிள்ளை ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. உன் அப்பா கூறுகின்றேன், மகிழ்ச்சியாயிரு. உன் முகத்தில் என்றும் சிரித்த புன்னகையை வைத்திரு. அது தரும் நம்பிக்கை வேறு எவராலும் தர முடியாது. மகிழ்ச்சியாக இரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.